காலையில் சூரிய ஒளி, சூரிய ஒளி மாதிரி, காலையில் ஒரு சூரிய ஒளி மாதிரி நமக்கு காட்சி ஒரு காட்சி மேலே கண்ணை மூடி தியானம் பண்ணுறப்போ ஒரு சூரிய ஒளி பவராக கிடச்சிது.
சூரிய ஒளி மாதிரி வந்ததா? எங்கேருந்து? சரி சரி.
நம்ம அந்த கோமாதா பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறப்போ அது ரொம்ப நல்லா இருந்தது.
கோமாதா பண்ணையிலையா? இங்கே இருக்கு இல்லையா?
கோமாதா பூஜை கிட்ட
அப்போ ஒரு ஒளி பிரவாகம் தெரிஞ்சது.
அங்கே நல்லா இருந்தது பார்க்க. அது நல்லா இருந்தது, ரொம்ப
நல்லா தெரிஞ்சதுங்களா?
நல்லா தெரிஞ்சது, நல்லா தெரிஞ்சது.
நல்லா இருந்தது, உணர முடிஞ்சது.
ஆமாங்க.
கண்ணு திறந்திருக்கல?
கண் மூடி இருக்கிறப்போ அந்த ஒரு ஒளி வந்து ரொம்ப பவராக கிடச்சிது.
சரி சரி. அந்த கோமாதா பூஜையில் இறை ஜோதி ரொம்ப பிரகாசமான ஜோதி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லுதாங்க.
ஆமாங்க.
ஆனந்தமாக இருந்ததா அதை உணர்வுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆமாங்க சார்.
புனர்ஜென்மம் காணும் பிரபஞ்ச கோமாதா பூஜை, புனர்ஜென்மம் வழங்க காணும் அற்புதமாக அத்தகைய கோமாதா பூஜை என்பது யாம் உரைத்தவாறு சச்சங்க நிகழ்வில் சிவபெருமானுடைய கட்டளையை ஏற்று அத்துணை பிரபஞ்ச ஆற்றலும் கோமாதாவிற்குள் நுழைந்திருந்து நந்தினியின் வடிவமாக ஆற்றலோடு அருள்பாலிக்கின்ற அந்நிலையில் வானுலகிலிருந்து சித்தர்கள் தேவர்களெல்லாம் அற்புதமாக வாழ்த்து ஒளிகள் வழங்கிய பொழுது அவர்கள் மேல் இருக்கின்ற அற்புத ஞான ஒளி திருப்பிரபஞ்ச கோமாதா அத்தகைய சரீரத்தின் மேல் பட்டு அவர் மூலமாக கோமாதாவின் மூலமாக செல்கின்ற அருள் காட்சி அருள் வளையமாக சென்றதை உணர்ந்தாய் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது இறைஞான ஆசி என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவ்வொளி பரவுகின்ற பொழுது உள்ளுக்குள் இருக்கின்ற சிற்சில சலன நிலைகளும் அகன்று ஆற்றலாக பிரபஞ்சத்தில் நல் அறிவுசார் நிலை கடந்த ஞான நிலை கொண்டவனாக வலம் வருவதற்குரிய ஆசிகள் கிட்டியது என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
தொடர்ச்சியாக நற்பயண நிலை சபையோடு கண்டு எத்தலத்தில் அமர்ந்த பொழுதும் சபை கிளை சபைகளோடு தொடர்பு கொண்டும் பிரபஞ்ச மகா சபையோடு சித்தனோடும் தொடர்பு கொண்டும் வலம் வருகின்ற பொழுது அகத்தியன் உரைத்தவாறு இவர்கள் பயணத்திற்குரிய அத்தகைய நிலைகளுக்குள்ளும் உம்முடைய கைங்கரியத்தினை ஏற்று வலம் வருகின்ற பொழுது ஆற்றல் கிட்டி அற்புதமான ஞான நிலையோடு வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. வேற யாரு?